கொடநாடு வழக்கு, ஊழல் வழக்குகள் தன் மீது பாய்ந்துவிடக் கூடாது என்ற பயத்தில் திமுகவுடன் அதிமுக கள்ளக்கூட்டணி வைத்து இந்த தேர்தலில் போட்டியிடுவதாக AMMK பொதுச் செயலாளர் ttv dhinakaran குற்றம் சாட்டியுள்ளார்.
அவர்கள் தங்களது வாக்கு சதவீதத்தை இந்த தேர்தலிலே தாம் நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக போட்டியிடுகிறார்கள் என்று. வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க வேண்டும் என்றால் அங்கே உள்ள முக்கிய தலைவர்கள் பழனிசாமி போன்று உள்ளவர்கள் போட்டியிட வேண்டியதுதானே. அவர்களுக்கு பயம். அவர்கள் இந்த தேர்தலிலே போட்டியிடுவதற்கு காரணமே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கு பயந்து கொண்டு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வார்த்தையில் சொல்வதென்றால் கள்ள கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், நான் நாலரை வருஷம் பழனிசாமி ஆட்சியில் இருந்த பொழுது பல்வேறு முறைகேடுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், பல முன்னாள் அமைச்சர்கள் மீது இன்று ஸ்டாலின் அவர்கள் அரசாங்கத்தில் எத்தனையோ சொத்து குவிப்பு வழக்குகள் பல கோடி அவர்கள் சேர்த்ததாக, இன்னும் பழனிசாமி அவர்கள் மீது நமது கொடநாடு கொலை வழக்கிலே மக்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது. இது போன்ற நிலையிலே தங்கள் மீது வழக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக பழனிசாமி அவர்கள் மறைமுகமாக திமுகவிற்கு உதவி செய்வதற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மூன்று ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை மக்கள் வெறுக்க தொடங்கிவிட்டார்கள். ஏன் தமிழ்நாடு முழுவதும் வெறுப்பலை அவர்களுக்கு எதிராக அடிக்க தொடங்கி இருக்கிறது. மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் செய்பவர்கள், பெரிய தொழில் சாலைகள் நடத்துபவர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் என அனைத்து தரப்பினரையும் இந்த ஆட்சி ஏமாற்றி வருகிறது. அதனால் இந்த மூன்றாண்டு ஆட்சி மீது மக்கள் மிகவும் கோபத்தில் இருக்கிறார்கள். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் நமது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்துவிடக் கூடாது என்கிற காரணத்திற்காக அந்த வாக்குகளை பிரிக்க வேண்டும், நமது வெற்றியை பாதிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு திமுகவோடு கள்ள கூட்டணி வைத்து இன்றைக்கு அண்ணா திமுக போட்டியிடுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.